திருக்கோயில் சார்பாக செட்டிமை திரு விளம்பரம் ராமசாமி மற்றும் திருக்கோயில் சார்ந்த நிர்வாகிகள் செல்வி கீர்த்தனாவுக்கு கீர்த்தி பொன்னாடை அணிவிக்கிறார்கள். பலத்த கரகோஷத்தை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இப்ப இவங்க தான் அதுக்கு பெருமைக்குரியவங்க. பலத்த கரகோஷம். இதுபோன்று உங்களுடைய குழந்தை செல்வங்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இங்கே இந்த சிறுமிக்கு கௌரவிப்பு செய்யப்பட்டுள்ளது. பிரசாதம் வாங்கிக்குமா. ஹம்பி ஹேமகூட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ தயானந்தபுரி மகா சுவாமிகளுடைய ஆணைக்கிணங்க தமிழகத்திலே தேவாங்கர் மாணவர்கள் யாரெல்லாம் சாதனை செய்திருக்கிறார்களோ அவர்களை நாம் இனம் கண்டுபிடித்து அவர்களை கௌரவிப்பு செய்வதிலே தேவாங்கர் முன்னேற்ற அமைப்பு முத்தாய்ப்பாக விளங்குகிறது என்று சொன்னால் அது இந்த மேடையே ஒரு உதாரணம். இது நானே சொல்ல வேண்டியதில்லை. உங்களை எல்லாம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மூன்று மாதங்கள் இருக்கும் பால் எம்எஸ்ஆர் என்ற ஒரு நன்கொடையாளர் கொடுத்த அந்த பேக் இந்த ஆலயத்தில் வைத்து நாம் மாணவ செல்வங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த கோயிலோடு சேர்த்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு மாணவர்களுக்கு பதினெட்டு கிராமங்களுக்கு கொங்கு மண்டலம் முழுவதுமே என்னுடைய கால் பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஜெகத்குருவுடைய ஆணை, சமுதாய முன்னேற்றம் உயர்கல்வியினால் என்ற ஒற்றை சிந்தனையே குருமார்கள் எடுத்துச் சொல்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்தும் விதமாக நாளையிலிருந்து சிறந்த சாதனை புரிந்த மாநில, மாவட்ட, தாலுகா பள்ளியில் முதலிடம் பெற்ற தேவாங்க மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு தேவாங்கர் முன்னேற்ற அமைப்பு ஜெகத்குரு கையால் ஆசீர்வாதம் செய்யப்பட்ட அந்த சால்வை ஒரு தேவல மகரிஷியும் நந்தி கொடியோடு ஒரு ஒரு போட்டோ ஹீரோ ஆக்கி பார்க்கணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். நான் ஒரு கதை சொல்றேன். நான் மாணவனாக இருந்தப்போ, இந்த சிறுமியாக இருந்தப்போ என் தந்தை கணக்காளர், ஒரு கணக்க புள்ள. அவர் கையில ஒரு பேனா எப்பவுமே மின்னிட்டு இருக்கும், அது ஹீரோ பேனா.
நான் ஏங்கி ஏங்கி எங்க அப்பா என்னைக்காவது கொடுப்பாரான்னு நான் பார்த்தேன். கடைசி வரைக்கும் கொடுக்கல. நான் சம்பாதிச்சுதான் அந்த பேனா வாங்கினேன் இருநூறு ரூபாய்க்கு. அது ஏக்கத்தோடு நான் கடந்த அந்த பாதையை இன்னைக்கு நாளையிலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த பேனாவை அருள்மிகு ராமலிங்க சௌடேஸ்வரி என்று சொல்லக்கூடிய மைசூர் சாமுண்டி அம்மனுடைய தசரா திருவிழாவிலே, இன்னும் சொல்ல போனா நாமெல்லாம் நவராத்திரி விழாங்கிறோம். நாம் கன்னடியர், நாம் மைசூர் அம்மனைத்தான் நாம வந்து சக்தி அழைக்கிறோம். நம்மளுக்கு இது தசரா திருவிழா என்பதனாலே இந்த தசரா திருவிழாவிலே கீர்த்தா கீர்த்தி கீர்த்தி அவர்களுக்கு இன்றிருந்து நாங்கள் ஹீரோவாக்கி நாளை முதல் கொடுக்க இருக்கின்ற அந்த பரிசை இன்றே இந்த ஆலயத்திலே நாங்கள் கொடுத்து எங்களுடைய சுவாமிகளுடைய கட்டளையை துவக்க இருக்கிறோம். அதுபோல இந்த கீர்த்தி என்ன செஞ்சா, இவங்க ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பிள்ளை, எந்த ஊரு? செங்கத்துறையில ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துல தமிழ் ஆசிரியர்கள் எல்லாம் இவங்களை ஊக்கப்படுத்தி, தலைமை ஆசிரியர்கள் எல்லாம் ஊக்கப்படுத்தி இந்த மாணவியை பெற்றவர்கள் தாய் தந்தைகள், அதாவது கார்த்திகேயன் சரண்யா அவர்கள் அனைத்துக்குமே தன் குழந்தை முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இவர்களுக்கு உண்டான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் சிறந்தாக சிறப்பாக தமிழில் ஒப்புவித்து அரசாங்க தேர்வு நாள் தமிழ் செய்தி வளர்ச்சித்துறை என்ற துறையினுடைய அமைச்சர் மு பெ சாமிநாதனுடைய திருக்கரங்களால் சென்னையிலே பரிசும் சான்றிதழும் பெற்றார். அவர் வாங்கிய காசு எவ்வளவு தெரியுங்களா? ரொக்க பரிசு பதினையாயிரம். நானெல்லாம் என்ன பண்ணுவேன், அந்த பாஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்சுன்னா ஏதோ நாலு மாணவர்களுக்கு மடியும் கொடுப்பேன், நான் வச்சுக்க மாட்டேன். ஆனா இந்த சிறுமி கீர்த்தி அந்த பள்ளிக்கூடத்துக்கே தானமாக வழங்கினார். இது எவ்வளவு பெரிய ஒரு செயல். தான் படித்த சிறுவை படிக்கின்ற சிறுவயதிலே நான் தேவாங்கருக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறேன், அதுல மாற்று கருத்து இல்லை. எங்க சுவாமி அதான் சொல்றாரு, ஏன்னா நம் சமுதாயம் மேல வரணும். ஆனா ஒரு தேவாங்க சிறுமி தான் படித்த அனைத்து சமுதாயத்து மக்களும் பயனடைகின்ற வகையிலே அந்த தனக்கு கிடைத்த ரொக்க பரிசை பதினைந்தாயிரத்தை ஒப்புவித்து அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய ஈகை உள்ளத்துக்கு முன்னால் நாங்கெல்லாம் சிறுவர்களாகிவிட்டோம். இவர்களை பெற்றவர்களுக்குத்தான் அந்த பெருமை. கீர்த்தியை பாராட்டி இன்று ஹம்பி ஹேமகூட தயானந்தபுரி மகாசாமிகள் திருக்கரங்களால் திருமூர்த்தி மலையில ஆசீர்வாதம் செய்யப்பட்டு வழங்கிய பொன்னாடையை உங்கள் சார்பாக, திருக்கோயில் சார்பாக, ஒட்டுமொத்த தேவாங்க மக்களின் சார்பாக அணிவித்து மகிழ கடமைப்பட்டிருக்கிறோம்.
இத வெறும் இது வெறும் சால்வை இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நந்தி கொடியோட சின்னம் சூரியன் சந்திரன். நந்தி மட்டும் நாங்க போடல. எதுக்காகனா இந்த துண்டு எது வேணாலும் எப்படி வேணாலும் பயன்படலாம். அதனால நந்தி அம்பலத்தாரை மட்டும் நாங்க விட்டுட்டோம். ஆனா சூரியன் சந்திரன் இருக்குது, பாத்துக்கோங்க. devangar முன்னேற்றம்ங்கிறது பேர், ஆனால் சூரியன் சந்திரன் உள்ளவரை நம்ம devangar சமுதாயம் சிறப்பாக இருக்குங்கிறது ஜெகத்குருடைய அருளாசி. அதனாலே இந்த சால்வை புனிதமானது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, இங்க பாருங்க, பேர் இதான் நான் ஏக்கமா பார்த்துட்டு இருந்தேன். இது தேவட மகரிஷி படம். ஏற்கனவே நான் பேக் கொடுக்குறப்ப இந்த படத்தை கொடுத்துக்கிறேன். அதுல பின்னாடி இந்த நந்தி கொடி இல்லை. இப்போ இது நந்தி கொடியோட கொடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு பாதுகாப்பு காரணமா இந்த நந்தி கொடி நம்முடைய நெசவு தொழிலுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. திரும்பி இது நீங்க கீழே வாங்க. வாங்க அப்படி வாங்க.